பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் காஷிஃப் முகமது ஆசிஃப், ஏதோ குவாஜா முகமது ஆசிஃப், அந்த மனுஷன் என்ன சொல்றாருன்னா, ஆமா 30 ஆண்டுகளா யூகேல இருந்து, பிரிட்டன்ல இருந்து, அமெரிக்கால இருந்து, வெஸ்ட்ல இருந்து பணத்தை வாங்கிட்டு தீவிரவாதி சக்திகளுக்கு உதவி பண்ணிருக்கோங்கிறாரு. இது எப்பேற்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் பாருங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அமெரிக்காவை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும், அது பொய்யா இருந்தா தெரிவிக்கல. பிரிட்டன் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும், எதிர்ப்பு தெரிவிக்கல, பொய்யா இருந்ததுன்னா. ரொம்ப தெளிவா சொல்றாரு. ரொம்ப தெளிவா என்ன சொல்றாருன்னா, ரொம்ப கிளியரா சொல்றாரு, இந்த அன்னைக்கு பண்ண தீவிரவாத சக்திகள்லாம் இன்னைக்கு உட்கார்ந்து வாஷிங்டன்ல உட்கார்ந்து டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்காருங்கிறாரு. தாலிபான் வந்து இவ்வளோ க்ளோஸ் ஆனது வந்து சோவியத் யூனியன் டைம்ல அமெரிக்கா தான் ஃபண்டு கொடுத்துச்சு. ஆமா, நீங்க ராம்போ படம் பாத்தீங்களா? ராம்போ படம் பாத்தீங்களா? அமெரிக்கா தான் ஓப்பனாவே ஒரு படம் எடுத்தாங்க. சோவியத் யூனியன் ஆப்கானிஸ்தான அட்டாக் பண்ணுது, அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் போய் இவங்களை ஹெல்ப் பண்றாங்கன்றது ஓப்பனா படமே எடுத்தாங்க. அவங்க தான் இன்னைக்கு தாலிபான். சோ இந்த தீவிரவாதி என்னென்ன அமைப்பு இருக்கோ அதுக்கு இவங்க சப்போர்ட் கொடுத்துறாங்க. ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. நான் மோடி கிட்ட கேட்கறேன், நம்ம நாட்டு பிரதமர் தானே, கேள்வி கேட்கலாம்ல? இல்ல சங்கி வாங்கி அதெல்லாம் கேள்வி கேட்க கூடாதா? உன் மோடி கிட்ட கேள்வி கேட்க கூடாதா? எலெக்ஷன்ல போய் நின்னு நின்னு பண்ணிட்டு இருப்பாரு, ஆ ஊ ஈ, நான் அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், அப்படி பண்ணிடுவேன், அவ்வளோ பில்டப். அமெரிக்கா எதிர்த்து ஒரு பேச்சு, இப்போ ஒரு பேச்சு, ஒரு லைன், ஏய் டெரர் ஃபண்டிங் கொடுக்காதீங்கடா, எங்க நாட்டை எதிர்த்து, எங்க பாரத் மாதா எதிர்த்து எவன் கண்ணு வச்சாலும் நான் கண்ணை நோண்டி போடுவேன், நான் பண்ண விட மாட்டேன். அமெரிக்கா மேல சாங்ஷன் பண்ணி காட்டியா பார்க்கலாம், பண்ணி காட்டியா பார்க்கலாம். அமெரிக்கா பிரிட்டன் ஃபண்டு கொடுக்குறது தெளிவாயிடுச்சு, அது தெளிவா இருக்கு. ஒரு பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஒத்துக்கிட்டாரு. டிஃபென்ஸ் மினிஸ்டர் மேல ஒரு வாரண்ட் எடு, அமெரிக்கன் தூதர் மேல ஒரு வாரண்ட் எடு, கேஸ் நடத்து, அவங்கள கேஸ்ல இழுத்து உள்ள. அமெரிக்காக்கு டெரர் ஃபண்டிங் கொடுத்தா என்ன லாபம் இருக்குன்ட்டு ஒரு கேள்வி இருக்கு இப்போ. அப்ப அந்த கேள்வி கேட்பீங்க. அமெரிக்கா ரொம்ப சந்தோஷப்படும். இந்தியா பாகிஸ்தான் சண்டை போட்டுச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படும். ஆயுதங்கள் விற்கிறதுக்காக மிலிட்டரி ஸ்பெண்டிங் நான் பண்ண வைக்கிறேன் ட்ரம்ப் மோடியை வச்சு சொன்னாரு. எங்க கிட்ட நிறைய மிலிட்டரி பொருள் வாங்க போறாரு. மிலிட்டரி பொருள் நிறைய எப்போ வாங்க நிலை வருது? சண்டை போடும் போது வருது. தெளிவா இருக்கு இதுல. எவனுமே இது நீ வந்து நான் என்ன சொல்றேன், இந்த சங்கி மங்கி கிட்ட எல்லாம் என்னையே வரட்டும், எந்த எந்த மகட்டி வரட்டும், இதுக்கு பதில் கொடுங்கயா. எப்படி கொடுப்பேன்?
நீ இப்போ defence minister, Pakistan defence minister, இவ்வளோ பெரிய ஒரு விபத்து நடந்ததுக்கு அப்புறம், இவ்வளோ பெரிய ஒரு தீவிரவாத செயல் நடந்ததுக்கு அப்புறம் அவர் ஓப்பன் அட்மிஷன் பண்றாரு. ஆமா, நாங்க சப்போர்ட் பண்ணிருக்கோம், தப்பு தான், எங்களுக்கு 30 வருஷமா அவன் பலிகாடு ஆக்கிட்டான் எங்களை. அமெரிக்காவும் யூகே எங்களுக்கு பணம் கொடுத்துச்சு, வெஸ்ட் பணம் கொடுத்துச்சு. எடு பேச்சு பேசு, பேச்சு கூட வரலையே, மூச்சு வர மாட்டேங்குதே. சைனா பத்தி வாய் திறக்காத ஒரு பிரதமர் யூகே அமெரிக்கா பத்தி பேசுவாரா? உங்க நிலைமையை நினைச்சு பாருங்க, எந்த மாதிரி கட்சி கிட்ட இருக்கும் நினைச்சு பாருங்க, எந்த மாதிரி கட்சி நம்மள ஆண்டிட்டு இருக்கு நினைச்சு பாருங்க. மோடி மோடியா மோடி, டேய் முட்டாளாக்காதீங்களா மக்களை, முட்டாளாக்காதீங்களா. நான் அடானிக்கு வேலை செய்யறேன், அடானி ஃப்ரெண்டுக்காக மட்டும் வேலை செய்யறேன், என்னோட இன்டர்நேஷனல் ட்ரிப்ல எல்லாம் அவருக்கு டீல் வாங்கி கொடுக்கறதுக்காக தான் எனக்கு ஒத்துக்கோ, பொதுமக்களுக்காக நான் இல்ல ஒத்துக்கோ. அவன் நீ ஒத்துக்கலனாலும் இது ரொம்ப தெளிவாகுது, இது ரொம்ப தெளிவாகுது. நீ கம்மன் இருக்கிறது இந்த இந்தியா இந்த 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 ஒரு ஸ்டேட்மெண்ட் போதுங்க, இந்த பாகிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்டரோட ஒரு ஸ்டேட்மெண்ட் போதும் உன்னோட அண்டவாளம் தண்டவாளம் வெளியே எடுத்து வைக்கிறதுக்கு. பேசி பாரு பார்க்கலாம், பேசி பாரு பார்க்கலாம். பேச மாட்டார். பொதுமக்களாகிய நம்ம என்ன கேட்கணும்? நியாயம் கேட்கணும். புல்வாமாக்கு நியாயம் கேட்கணும், பஹல்காமுக்கு நியாயம் கேட்கணும். தண்ணியை நிறுத்திடுவோம். பொதுமக்கள் பாதிக்கப்படுறதுல என்னடா சந்தோஷப்படுறீங்க? அங்க இருக்க விவசாயம் பாதிக்கப்படும், அங்க இருக்கிற பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க, அதுல என்ன சந்தோஷம் இருக்கு? பாகிஸ்தான் பொதுமக்கள் கிட்ட நம்ம சண்டை இல்லை. யார் இந்த தீவிரவாத சக்திகளை பணம் கொடுத்தாங்களோ அவங்க கிட்ட சண்டை இருக்கு. யார் இந்த தீவிரவாத சக்திகள் கையில ஆயுதங்கள் கொடுத்தாங்க அவங்க கிட்ட சண்டை இருக்கு. அவன் என்ன போய் மோது, அது மோத மாட்டேன். அங்க இருக்கிற பணக்காரனை மோத மாட்டேன், இங்க இருக்கிற பணக்காரனை கேள்வி கேட்க மாட்டேன். இங்க இருக்கிற ஏழை மக்களை போட்டு எப்படி நசுக்கோமா போலீஸ், அதே மாதிரி தான் அங்கேயும் அதே சிஸ்டம் தான். அங்க இருக்கிற பணக்காரன் கிட்ட அஜித் தோவலோட பையன் போய் பார்ட்னர்ஷிப் வச்சுக்குவாரு, ஆனா இங்க வீரப்பா பேசுவாரு. ஆனா முட்டாளாக நிறுத்திங்க மக்களை, முட்டாளாக நிறுத்திங்க.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.